வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 2018 கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ARUPADAI VEEDU என்ற புதிய தொகுப்பை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அருள் உரையுடன் உங்களுக்கு 6 படை வீடுகளையும் தரிசனம் செய்து மகிழ்விக்க வந்துள்ளேன். பெருமானின் கந்த சஷ்டி மூன்றாம் நாளான இன்று நாம் மூன்றாவது படை வீடான பழனியை உங்களுக்கு அழைத்து செல்கிறேன். திருமுருக கிருபானந்த வாரியாரின் ARUPADAI VEEDU என்ற அரிய அருள் உரையுடன் உங்களுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். Welcome all devotional YouTube viewers of Muruganadiargal channel. Today, third day of Kanda Sashti, I am going to present third Padai Veedu, Palani. Thank you very much for supporting me in this channel to developing all subscribers, viewers. Once again, I am thanking you. Vetrivel Murugana Karohara, Valli Manala Karohara, Kachimbai Shanmunar Karohara, Palani ஆண்டவருக்கு அரோகரா.
Kripananda Variyar is a household name in Tamil Nadu. He acquired in-depth knowledge in Tamil devotional literature and his oratory skills in delivering the same were par excellence. He was exposed to Tamil literature and music by his father Malaya Dasa Bhagavata from the age of 3. Though his parents named him Vamadeva Sivam, he later budded into Tirumuruga Kripananda Variyar. He was very knowledgeable in Sanskrit too. Besides paving way to spirituality, he also contributed immensely by seeding moral and ethical values and decrying bad habits and superstitions. His poetic, literary and spiritual fervors were acclaimed through fellowship from Sangeet Natak Akademi, the award of Kalaimamani and honors from saints and ashrams. He made his listeners participate with him in his devotional lectures, and all his lectures were loaded with great sense of humor.
Variyar also edited a monthly magazine called Tirupugazh Amirtham and released many audio and video cassettes. This VCD crystallizes the deep devotional strain in the spiritual pursuit to be with Lord Muruga. Variyar's discourses kindle in us the flame of love for God and love for virtue. Prasar Bharati Archives South proudly presents Kripananda Variyar's ARUPADAI VEEDU to the Divine Loving Society. தமிழகத்தின் வாயில் தோறும் வாயில் வரும் பெயர் VARIYAAR SWAMIGAL எனப்படும் திருமுருக கிருபானந்த வாரியார். தமிழ் மொழியின் இலக்கியத்தை, இலக்கணத்தை அவரின் திருவாய் உச்சரித்த போதெல்லாம் தமிழர்களின் உள்ளங்களில் ஒளி வெள்ளம் மின்ன மின்ன மொழிக்கு கௌரவம் ஏற்பட்டது. தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் அவருக்கு விருதுகளை வாரி வழங்கின. கலைமாமணி விருது, சங்கீத் நாடக அகாடமியின் விருது மற்றும் கௌரவ டாக்டர் பட்டம் ஆகியவை அவருக்கு கிடைத்த ஆற்றல் மிகு அணிகலன்கள். இந்தியா மட்டுமல்லாது Ilangai, Malaysia, France, England, Switzerland, America மற்றும் கனடா ஆகிய நாடுகளும் அவர் புலமையை மெச்சின. நகைச்சுவை உணர்வால், நாணயத்தால் நானிலத்தை கட்டி போட்ட திருமுருக கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு பெட்டகத்தை பிரசார் பாரதியின் ஆவண காப்பகத்திலிருந்து ARUPADAI VEEDU என்னும் நிகழ்ச்சியாக வெளியிட்டு மகிழ்கிறோம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எம்பெருமான் மூன்றாவது படைவீடாக திருவாவினன்குடியிலே வீற்றிருக்கின்றார். மூன்றாவது மூலாதாரம் திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டானம் திருச்செந்தூர், மணிபூரகம் திருவாவினன். அது சேர நாட்டிலே இருக்கிற திவ்யஸ்தலம். சேரமான் தொண்டு செய்து ஆறு ஆதாரங்கள் மூலமாக அவர் அடைய வேண்டும். அருணகிரியார் சொன்னார், ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேதல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கயிலையில் ஏகி ஆதி எந்த உலா ஆசு பாடிய சேரது கொங்குவை காவூர் நன்னாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. திருவாவினன்குடி என்று பேர். திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் காமதேனு, இனன் என்றால் சூரியன். ஆகவே லட்சுமியும் ஆதித்த பகவானும் சூரியனும் வழிபட்ட தலம் திருவாவினன்குடி. நக்கீரர் மிக பெருமையாக பாடுகிறார். அது மூன்றாவது படவில். அங்கேதான் அருணகிரிநாதருக்கு முருகன் ஜெபமாலை கொடுத்தாராம். அருணகிரிநாதரே சொல்லுகிறார், இபமா முகன் தனக்கு இளையோனேன் இமவான் மடந்தை உத்தமி பாலாம் ஜபமாலை தந்த சத்குருநாதாம் திருவாவினன்குடி பெருமாளே. அங்கே எம்பெருமான் கருணை கடலாக வீற்றிருக்கின்றார். அந்த திருவாவினன்குடி என்ற மூன்றாவது படைவீடு, அங்கேதான் அருணகிரிநாதர் மிகுதியாக திருப்புகழ் பாடியது. அதிசயம் அநேக முற்ற பழனி மலை, அநேக அதிசயங்கள் நிறைந்தது பழனி. இப்போதும் சித்தர்கள் எல்லாம் வாழ்கிறார். புதிப்பாணி, மச்சேந்திரர், போகர், இத்தகைய 18 சித்தர்களும் வாழ்ந்து அருள் பெற்ற இடம் திருவாவினன்குடி. அதன் அருகிலே தான் அந்த மலை இருக்கு, பழனி மலை. அங்க பகவான் ஞான தண்டாயத்தை ஏந்தி கொண்டு அக்கருணை புரிகின்றார். அருணகிரி பெருமான் பாடுகிற பொழுது, பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே என்ன பொருள்? சரியா மார்க்கம் அரும்பு, கிரியா மார்க்கம் மலரு, யோக மார்க்கம் காய், ஞான மார்க்கம் கனி. அரும்பு, மலரு, காய், கனி. இங்கே சரியா மார்க்கம், கிரியா மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம். அந்த ஞானம்தான் பழம். இப்பவும் சொல்லுவார்கள், நான் போன காரியம் பழம்னு. பழுத்திருப்பது பழம். ஞானத்தினாலே பழுத்த சிவஞானிகள் வழிபட்ட ஸ்தலம் பழனி. அந்த பழனியன் தலத்திலே எம்பெருமான் வேண்டுவார் வேண்டுவதெல்லாம் தருகின்ற கருணாமூர்த்தியாக விளங்குகிறார். அந்த பழனியம்பதியிலே சென்று வையாபுரியிலே முழுகி அந்த மலையை வலமாக வந்து ஆறெழுத்தை ஓதி மலை மீதிலே சென்று பழனி ஆண்டவனை மனமொழி மெய்களினாலே வழிபடுவது. அப்படி வழிபட்டாருக்கு இகபர சௌபாகியத்தை எம்பெருமான் எளிதிலே தருவான். இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, இகபர சௌபாகியம் அருள்வாயே. இகம் இம்மைக்கு உரியது, பரம் மறுமைக்கு உரியது. இகம் பரம் என்ற இரண்டு நலங்களையும் அருளவல்லான் பழனியாண்டன். அவன் கையிலே வைத்திருப்பது ஞான தண்டாயுதம். ஞானந்தானே சுகத்தை கொடுக்கும். ஞானமலது கதி கூடுமோ என்றார் தாயுமான. அஜ்ஞானம் துன்பத்தை கொடுக்கும், மெஞ்ஞானம் இன்பத்தை கொடுக்கும். ஞானிகள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார். ஒருவன் நிந்தித்தாலும் மகிழ்வார்கள், அவன் அடித்தாலும் மகிழ்வார்கள். அவோ ஐயோ நம்ம நிந்திக்கிறானே என்று வருந்த மாட்டார். எப்போதும் சிந்தி சிரித்த முகத்தோடு இடுக்கண் வருங்கால் நகு அதனை அடுத்தூறுவது அகுவப்பது இல்லை என்பார் திருவள்ளுவர். என்ன துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை கண்டு அவர்கள் துவண்டு போக மாட்டார். வருவதெல்லாம் வினையினால வருகிறது. அந்த வினை வினையிலால் துன்பம் விலகிப்போ. ஆகவே பழனியப்பன் அந்த மூன்றாவது படைவீடாக அங்கே இருந்து கருணை பாலிக்கின்றான். அது ஒரு ஞானஸ்தலம். அதனால்தான் அருணகிரிநாத சுவாமிகள் அதிசயம் அநேகம் உற்ற பழனிமலை பழனி மலை பழனிமலை, பழமையான நிமலை உமாதேவியார். பல பல பைம்பொன் பதக்கமாரம் அடிமை செருஞ்சொல் தமிழ்ப் பன்னீரோடு பரிமளமிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோனே. அந்த பிரபு அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பன்னீராம். அடிமை சொருஞ்சொல் தமிழ் பன்னீரோடு பரிமளமிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோனே. அன்பர்களே, மூன்றாவது படவீடாகிய பழனியிலே சென்று அவனுடைய மந்திரங்களில் மூன்று எழுத்து முருகா என்பது. ஆறு எழுத்தில் ஓரெழுத்தை ஓதிவித்த, ஓரெழுத்தில் ஆறு எழுத்தை ஓதிவித்த பெருமான். அதிலே மூன்று எழுத்து முருகா என்பது. மூ என்பது நெல்லினம், ரூ என்பது இடையினம், கூ என்பது வல்லினம். மூன்று இனத்திலிருந்து மூன்று எழுத்து எடுத்து முருகா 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 என உனை ஓதும் தவத்தினர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவது. சுப்பிரமணியத்தை நிஷ்காமியமாக வழிபடுகின்றவர்களுக்கு குறையாத செல்வம் உண்டார். அருகாத செல்வம் அடைவது. வியாதி அடைந்து நையா நோய் வராது. அவரே பவரோக வைத்தியநாதர். போகரும் வைத்தியர், அகஸ்தியரும் வைத்தியர், அந்த குடும்பமே வைத்திய குடும்பம். அருணகிரியார் சொன்னார், பவரோக வைத்தியநாத பெருமாள். முருகா என உனை ஓதும் தவத்தினர் மூதுலையில் அருகாத செல்வம் அடைவர். வியாதி அடைந்து நையார் ஒரு காலமும் துன்பம் உறார். பரகதி உற்றிடுவார் பொறுகாலன் நாடு புகார் சமராபுரி புண்ணியனே. ஆகவே மூன்றாவது படவீடு பழனியிலே சென்று வணங்கி நம்முடைய வினைகளிலிருந்து விடைபெற்றுக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.